தஞ்சையில் அரசு மருத்துவமனையில் பிறந்து 3 நாள் ஆன ஆண் குழந்தை உயிரிழந்த சம்பவத்தில் மருத்துவமனையை முற்றுகையிட்டு உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை அருகே கோனூர் புதுத்தேர்வை பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரின் மனைவி சீதாதேவிக்கு கடந்த வியாழக்கிழமை அன்று இரவு பிரசவ வலி ஏற்பட்டு வீட்டிலேயே நீர்க்குடம் உடைந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தஞ்சை அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்ட சீதாதேவிக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. மேலும் குழந்தைக்கு மூச்சு திணறல் இருந்ததால் அவசர சிகிச்சை பிரிவில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டதாக 3 நாட்களாக குழந்தையை பெற்றோருக்கு காட்டவில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பச்சிளம் குழந்தை இறந்ததாக மருத்துவர்கள் கூறியதை கேட்டு பெற்றோர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
9 மாசம் பிரஷர் இல்லாம இப்போ குழந்தை டெலிவரி ஆகிற டயத்துல மட்டும் பிரஷர் இருக்குன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்றாங்க. வயிற்று வலியே வரல.
குழந்தை பிறந்தது வந்து சார், குழந்தை இறந்தது வந்து எல்லா இதுவுமே வச்சுருக்கோம், டெஸ்ட் பண்ண எல்லாமே வச்சுருக்கோம். எல்லாத்துலேயுமே நார்மல் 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 இது இல்லை, ஸ்கேன் எடுத்ததுலேருந்து எல்லாமே நார்மல் தான் இருக்குது. இப்போ வந்து தலையில் ரத்தம் உடஞ்சிருக்கு, அடிபட்டுருக்குன்னா குழந்தை பிரசவம் பண்ணது அவங்க, தூக்கிட்டு போனது அவங்க, அடிபட்டுருக்கு, தலையில் ரத்தம் உடஞ்சிருக்குன்னா நாங்கள் என்ன சார் பண்ணுறது? டாக்டர் கீழே போட்டு அடிபட்டு ரத்தம் உடஞ்சிச்சா இல்லை நாங்கள் எதுவும் பண்ணோமா? இப்போ ரத்தம் உடஞ்சிருக்கு அதனால தான் அப்படின்ட்டு சுத்தமாக இறந்து போச்சுன்னு இப்போ போய் நான் கை காலெல்லாம் விரைச்சி போனது நான் கேட்டதுக்கப்புறம் அந்த வார்த்தை சொல்கிறாங்க சார். அவங்க வந்து என்னத்துக்கு மூணாவது பிள்ளைக்கு உனக்கு 3 பிள்ளை பக்கம் அவசியம் என்ன கேட்டதுக்கு என்ன அது காரணம் எனக்கு தெரிஞ்சாகணும். அதே மாதிரி அந்த டாக்டர் வந்து பதில் சொல்லி ஆகணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.